Mai health three sixty நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நிறைய டிவோர்ஸ் கேசஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம், நிறைய டிவோர்ஸ் நியூஸஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் என்ன இதில் எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம், அண்ட் இது வந்து எனக்கு வந்து ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி என் மனசில் வருது என்னென்னா, இல்லீகல் ரிலேஷன்ஷிப்னால மட்டும்தான் டிவோர்ஸ் நாங்கள் அப்ளை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு மாதிரியான ஒரு பிம்பம் வந்து நம்ம வந்து நம்ம சமுதாயத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ கடந்த காலங்களில் நம்ம பார்க்குற நிறைய செலிப்ரிட்டி டிவோர்ஸஸில் எல்லாத்துலேயுமே ஒரு பெண்ணை நம்ம கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த சமுதாயத்தில் எல்லாருமே, ஓ இவங்க வந்து வேறு யாரோ தேவ உறவு வச்சுருக்காங்க, அதனால தான் இவங்க வந்து டிவோர்ஸ்க்கு போகிறாங்க அப்படின்ற மாதிரி இமீடியட்டாக உடனே நம்ம எப்படி ஒரு பெண்ணை வந்து ஒரு காரணமாக நம்ம காட்டுறோம். ஆண்கள் இன்னொரு ஒரு பெண்ணோட தொடர்பு இருக்கிறனால தான் நான் அவங்க வந்து இந்த கல்யாணத்திலிருந்து விடுபடுறாங்க அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து சரியா சரியா அப்படின்றது என்னை கேட்டிங்கன்னா, இது ஏன் இப்படியே நம்மளுக்கு தோணுது? இது இது வந்து நம்மளை நம்ம கேள்வி கேட்குற ஒரு தருணமாக இருக்குது. நம்ம ஏன் இப்படியே யோசிக்கிறோம்? ஏன்னா டிவோர்ஸ் அப்படின்னும் போது நிறைய காரணங்கள் இருக்கும். அவங்க ஒரு பத்து வருட காலம் வாழ்கிறாங்க, இல்லை பதினஞ்சு வருடம் கா வாழ்கிறாங்க, இருபத்தி ஒம்பது வருஷம், அம் முப்பது வருஷம், எத்தனை வருஷங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு தனிப்பட்ட முறையிலையும் நிறைய விஷயங்கள் இருக்குது. கல்யாண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ஒரு டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கலாம், இல்லை அவங்களுக்குள்ள ரொம்ப நாளாகவே கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு இந்த எனக்குன்னு ஒரு தனி வாழ்க்கையை எனக்கு அனுபவிக்கணுன்ற ஒரு ஆசையாக இருக்கலாம். என் நிறைய காரணங்கள் இருந்தாலும் இந்த இல்லீகல் தான் அப்படி அதுதான் வந்து ஒரு கல்யாண வாழ்க்கையை முறிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும்னு நம்ம யாரையுமே ஜென்ரலைஸ் பண்ணவே கூடாது. அண்ட் அது வந்து அவங்களுடைய கேரக்டரை வந்து நம்ம ரொம்ப கேவலமாகவோ இல்லை அதை வந்து நம்ம வந்து ஒரு நம்ம யார் அவங்களுடைய கேரக்டரை வந்து கரெக்டாக தப்பா அப்படின்னு சொல்கிறது? ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே அவங்களுடைய ப்ரொஃபஷனாக இருக்கட்டும், அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், அவங்களுடைய கல்யாண வாழ்க்கை இல்லை என்னுடைய கல்யாண வாழ்க்கை இல்லை உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, எல்லாருக்குமே அது தனி வாழ்க்கை. செலிப்ரிட்டிஸ் வெளிப்படையாக சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நம்ம இமீடியட்டாக அவங்களுடைய கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணவே கூடாது. ஸோ பொதுமக்களாக இருக்கிற நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது மட்டும்தான் காரணமாக இருக்கும்னு எப்போவுமே ஜம்ப் பண்ண வேண்டாம் அந்த கன்க்ளூஷனுக்கு. என்ன காரணமாக இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை அவங்களுடைய முடிவு, நம்ம அதை வந்து நியாயமும் படுத்த தேவையில்லை, அதை எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையிலையும் அதை அப்ளை பண்ணணும் அப்படின்னு நம்ம இன்ஃப்ளூயன்ஸும் ஆகக்கூடாது. ஸோ எனி நம்ம வந்து ஒவ்வொரு செய்தியையும் பார்க்கும்போது நம்மளுடைய கண்ணோட்டத்திலிருந்து பார்த்து நம்ம வந்து ஒரு கருத்து வச்சாலும் அதை வந்து இன்னொருத்தவங்களுடைய கேரக்டரையோ இல்லை இன்னொருத்தவங்கள தாக்கக்கூடிய அளவுக்கான ஒரு கருத்தாக இல்லாமல் ஒரு அவங்கள வந்து ஊக்குவிக்கிற மாதிரியோ இல்லை அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரியான ஒரு கருத்தாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்ல ஒரு பெட்டர் சமுதாயத்தை நம்ம வந்து உருவாக்க முடியும்.
மூட்டு வலி, இதை வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், அது பைலேட்ரலாகவும் யூனிலேட்ரலாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி தேய்மான வலியாக இருந்தாலும் சரி, இந்த வாதம் சம்பந்தப்பட்ட ஏஎஸ்ஓ, சிஆர்பி, ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் எதுவாக இருந்தாலும் இந்த விலை.
இந்த ப்ரிடாமினன்ட் எமோஷன் சொல்றது நம்ம கில்ட், குற்ற உணர்ச்சி தான் ப்ரிடாமினன்ட் எமோஷனாக இருக்கும். ஓசிடியில் நிறைய சிம்டம்ஸ்.
பிசிஓடிங்கிறது ஒரே மாதிரியா பிரசன்ட் பண்ண போறது இல்ல. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரசன்ட் பண்ணலாம். சிலருக்கு வந்துட்டு பீரியட்.